மார்டின் குழுமம் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் சமீபத்தில் ஏற்பட்ட கடும் மழை மற்றும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு உதவும் வகையில் ரூபாய் ஐந்து கோடி மதிப்பிலான நிவாரணப் பொருட்களை வழங்கியுள்ளது. இந்த உதவி புதுச்சேரி, விழுப்புரம் மற்றும் கடலூர் மாவட்டங்களில் உள்ள எழுபதாயிரத்திற்கும் மேற்பட்ட குடும்பங்களுக்கும் பயனளிக்கும். மார்டின் குழுமத்தின் இயக்குநர் திருமதி லீமா ரோஸ் மார்டின் மற்றும் நிர்வாக இயக்குநர் திரு ஜோஸ் சார்லஸ் மார்டின் ஆகியோர் நிவாரணப் பொருட்களை ஏற்றிச் செல்லும் ட்ரக்குகளின் பயணத்தை கொடியசைத்து தொடங்கி வைத்தனர். புதுச்சேரியின் காமராஜ் நகர் தொகுதியின் சட்டப்பேரவை உறுப்பினர் திரு ஜான்குமார் எம்எல்ஏ இந்நிகழ்ச்சியில் முன்னிலை வகித்தார். நிர்வாக இயக்குநர் திரு ஜோஸ் சார்லஸ் மார்டின் பேசுகையில், பேரிடர்களால் பாதிக்கப்படும் சமூகங்களுக்கு ஆதரவளிப்பது எமது செயல் திட்டத்தின் மைய அம்சமாக உள்ளது. கல்வி, உடல்நல பராமரிப்பு, சுற்றுச்சூழல் மற்றும் சமூக மேம்பாடு ஆகிய பிரிவுகளில் அர்த்தமுள்ள தாக்கத்தை உருவாக்குவதில் நாங்கள் தொடர்ந்து உறுதியாக இருக்கிறோம் என்றார். வழங்கப்பட்ட நிவாரணப் பொருட்களில் அரிசி, பருப்பு, சர்க்கரை, கோதுமை மாவு மற்றும் அத்தியாவசிய மளிகை பொருட்கள் அடங்கும். மார்டின் குழுமம் முன்னதாக இரண்டாயிரத்து பதினெட்டில் கஜா புயலின் போது ரூபாய் ஐந்து கோடி நிதி உதவியும் இரண்டு புள்ளி தொன்னூற்று நான்கு கோடி மதிப்புள்ள நிவாரணப் பொருட்களும் வழங்கியது. இரண்டாயிரத்து இருபதில் கோவிட் பெருந்தொற்றின் போது ரூபாய் பன்னிரண்டு கோடி மதிப்புள்ள மருத்துவ சாதனங்களையும் நிவாரணப் பொருட்களையும் வழங்கியது. சமீபத்தில் கேரளாவின் வயநாட்டில் நிலச்சரிவால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ரூபாய் இரண்டு கோடி நன்கொடை வழங்கியது குறிப்பிடத்தக்கது.
என் இனிய தமிழ் மக்கள், புதுச்சேரி மக்கள், எங்கள் மார்டின் குரூப் ஆஃப் கம்பெனிஸ் ஒரு ஒரு கஷ்டப்பட்டு ஒரு ரொம்ப ஒன்று நாங்களே வந்து ஒரு ஒரு எங்கள் பூர்வீகம் வந்து மயன்மார், பர்மாலேருந்து அங்கெல்லாம் பெரிய ஜமீன்தாராக வாழ்ந்துருந்தாங்க. அப்போ வந்து அங்கே சிவில் வார் வந்தது, போர். அந்த போரில் வந்து அடித்து விரட்டப்பட்டோம். அடைக்கலம் இல்லாமல் ஃபஸ்ட்டு சென்னைக்கு வந்தோம். அகதிகள் விடுதியில் தங்கியிருந்தாங்க எங்கள் முன்னோர்கள். அங்கேருந்து இங்கே வேலை வாய்ப்பு இல்லைன்னு சொல்லி அந்தமானுக்கு அம் அமுச்சு விட்டாங்க, ரப்பர் பிளான்டேஷனில் வேலைக்குன்னு சொல்லி. அந்த ரப்பர் பிளான்டேஷனில் கொஞ்ச நாள் வேலை செஞ்சாங்க. அதில் தான் சில ஹிந்தி மொழி இதெல்லாம் கற்றுட்டு அங்கேருந்து திரும்பியும் கோயம்புத்தூருக்கு வந்தோம். கோயம்புத்தூர் வந்தது பின்னகு பிறகு சிறு சின்ன வயசில் எங்கள் அப்பா வந்து ரோடு ரோடாக போய் லாட்ரி டிக்கெட் விற்றார். அதுக்கப்புறம் சின்ன கடையில் ஒரு கடையில் வேலை செஞ்சார், லட்சுமி காம்ப்ளெக்ஸ்ன்னு சொல்லி. அங்கே எங்கள் மாமா ஒரு கடை வச்சுருந்தார். அந்த கடையில் அவர் வேலைக்கு ஒரு சேர்த்துருந்தார். அந்த கடையில் வேலை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அவரே ஒரு சின்ன ஒரு கடை வச்சு உதவுனார். அந்த உதவி வச்சு இன்றைக்கி மேலும் மேலும் ஒரு ரீட்டைலராக இருந்தார். ஒரு பத்து கடை வச்சார். அந்த பத்து கடையிலேருந்து ஒரு ஸ்டாக்கிஸ்டாக வந்தார். அவர் ஸ்டாக்கிஸ்ட்லேருந்து ஒரு ஏரியா டிஸ்ட்ரிபியூட்டராக வந்தார். ஒரு ஏரியா டிஸ்ட்ரிபியூட்டர்லேருந்து ஒரு மாநிலத்துக்கு ஒரு ஆத்தரைஸ்டு டிஸ்ட்ரிபியூட்டராக வந்தார். இந்த மாதிரி படிப்படியாக வளர்ந்து இன்றைக்கி இவ்வளோ கஷ்டப்பட்டு இன்றைக்கி ஒரு அவர் வறுமையினால் அவரோட படிப்பை கூட இன்றைக்கி பூர்ணமாக கம்ப்ளீட் பண்ண முடியல அந்த காலத்தில். அப்படி இருந்த குடும்பம் எங்கள் அம்மா கல்யாணம் பண்ணாங்க. அப்புறம் நாங்கள் பிறக்கிறோம். இந்த கஷ்டத்தெல்லாம் பார்த்து நாங்கள் வந்து என்றைக்குமே ஒரு வலிங்கிறது எங்களுக்கு எப்போவுமே தெரியும். என்றைக்குமே ஒரு கஷ்டம்னு ஒன்று வந்தால் என் என் மக்களுக்கு வந்து என்றைக்குமே வந்து உதவணும். ஏன்னா அந்த அடிப்பட்ட ம- அந்த கஷ்டங்கிறது எங்களுக்கும் தெரியும். நாங்களும் சின்ன வயசுல எங்கள் அப்பா கஷ்டப்படுறோம், அம்மா கஷ்டப்பட்டதெல்லாம் நாங்கள் பார்த்துருக்கோம். அதனால் இந்த மாதிரி நல்ல விஷயங்களை நாங்கள் பண்ணணுங்கிறது எங்களோட குரூப்போட அந்த கோரிக்கை. அதனால் எங்கே பிரச்சனை வந்தாலும் இங்கேயும் இல்லை, தமிழ்நாடுன்னு இல்லை, அசாமில் வந்தது. அன்றைக்கி அசாம் சிஎம்மை போய் நான் தான் பார்த்து, அன்றைக்கி அசாம் மக்கள் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டாங்க. அன்றைக்கி அசாமுக்கு போய் நான் தான் சிஎம்மை பார்த்து அன்றைக்கி ஒரு கோடி கொடுத்துட்டு வந்தேன் அவர் கையில். அதுக்கப்புறம் திடீர்னு இப்போ ரீசெண்டாக வந்து கேரளாவில் ஒரு பெரிய அஹ், புயலை வந்து ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அஹ், பெரிய நிறைய பேர் வாழ்வாதாரமே ரொம்ப பாதிக்கப்பட்டுச்சு. அன்றைக்கி கேரளா மக்களுக்கும் நாங்கள் மலையாளி மக்களுக்கும் நாங்கள் அங்கேயும் போய் நின்று கொடுத்துட்டு வந்தோம். அதே மாதிரி கொரோனா வந்தது. கொரோனா விஷயத்துக்கு அந்த டைமில் எட்டு கோடி போய் நான் இவருக்கு நம்ம சிஎம்மை பார்த்து அங்கேயும் நாங்கள் உட்காந்து எப் என்றைக்கும் எங்கள் ஆதரவு எப்போவுமே யார் யாராக இருந்தாலும் என்றைக்கா இருந்தாலும் எந்த மக்கள் பாதிக்கப்பட்டாலும் நாங்கள் நாங்கள் கூடவே நின்று எங்கள் ஆதரவை தெரிவிப்போம். அதே மாதிரி இது இது மட்டும் இல்லை, டோட்டலாக இது வரைக்கும் எங்களுக்கு கார்கில் வார்லேருந்தே அன்னைக்கே வந்து கார்கில் வாருக்கே தேவைப்பட்டுச்சுன்னு சொன்னாங்க. அன்னைக்கும் அப்பா முதலாளாக இருந்து அன்னைக்கே இது ஒரு இருபது வருஷம் முன்னாடி இருபத்தஞ்சி லட்சம் கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி என்றைக்கு நாட்டுக்கு நம்ம மக்களுக்கு என்றைக்குமே ஜாதி மதம் அஹ், எந்த ஒரு வேறுபாடும் இல்லாமல் எப்போ எங்கே ஒரு கஷ்டம் இருந்தாலும் நாங்கள் என்றைக்குமே நாங்கள் நின்று கூட நின்று சப்போர்ட்டாக நின்று இருந்திருக்கோம், நிற்போம், இனிமேலும் நிற்போம். இப்போ இன்றைக்கி நாங்கள் வந்து மொத்தம் எண்பதாயிரம் குடும்பத்துக்கு நாங்கள் இந்த மெட்டீரியல் ரிலீஃப் மெட்டீரியல் கொடுக்கறதுக்கு நாங்கள் பிளான் பண்ணி வச்சுருக்கோம். ஏன்னா நானும் ஜான்குமார் அங்கிள் கூட அண்ணன் கூட நாங்கள் வீதி வீதியாக நடந்தோம். அன்னைக்கு ஒரு ஒரு மக்களும் அவங்க கஷ்டத்தை சொல்லும் போது சாப்பிட்றதுக்கு உணவு இல்லை, வீடு இல்லை, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷினு, வண்டி, சோஃபா, டிவி எதுவுமே எல்லாமே பாதிக்கப்பட்டு ஒன்றும் இல்லாமல் ரொம்ப மனசு கஷ்டப்பட்டு இருந்தாங்க. நம்ம இந்த மாதிரி நாம் வருவோம், கார்ப்பரேட் ஈவெண்ட்டில் வந்தோம், ஃபன் பண்ணுவோம், நாங்கள் வேலையை பார்ப்போம், பிஸியாக இருப்போம். இங்கே மாதிரி இறங்கி வந்து பார்க்கும்போது மக்கள், அடிமட்ட மக்கள் ஒரு சின்ன விஷயத்துக்கே எவ்வளோ கஷ்டப்படுறாங்கிறது தெரிய வருது.
ஸோ இது இதனால நாங்கள் வந்து சரி அன்றைக்கி பார்த்தபோது அதுக்கப்புறம் சரி இங்கே வந்து மக்களுக்கு வந்து நம்ம இங்கே மட்டும் இல்லை, பாண்டிச்சேரி, கடலூர், விழுப்புரம் எல்லா இடத்துலையும் பாதிக்கப்பட்டாங்க. நானும் அப்படி நான் இல்லைன்னா எங்கள் அம்மா யாரோ ஒரு ஆள் எங்கேயாவது போய் நாங்கள் ஏதாவது ரெகுலராக பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இந்த வாட்டி பார்த்ததுல இந்த மாதிரி இவ்வளோ தேவை இருக்குன்னு பார்த்துட்டு எண்பதாயிரம் குடும்பத்துக்கு நாங்கள் வந்து இப்போ ரிலீஃப் மெட்டீரியல் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இது வந்து ஒரு ஐ ஐ- ஐந்து கோடி அஹ், அளவில் மதிப்பு அளவில் அஹ், செலவு ஆகி ஆகி கொண்டு ஆகி கொண்டு இருக்கிறது. அது போக ஆம், இப்போதைக்கு நம்ம இது இந்த இது பிளான் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி வந்து ஈவெண்ட்டே வந்து flag off event. So I like to take this wonderful opportunity, thank one and all who have participated coming. I like to thank all the M L As and one and all. Thank you.